உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam செய்கிற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி மேஷ ராசி அன்பர்களுக்கு Raghu kethu peyarchi பலன்களை பற்றி வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அதே போல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ஒரு முக்கியமான பெயர்ச்சி இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு. இந்த சர்ப்பங்களுடைய ஆட்டம் ஆரம்பிக்கக்கூடிய நேரம் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு. இந்த சர்ப்பங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதான் Raghu kethu. இந்த Raghu கேதுடைய பெயர்ச்சி ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள், அது நன்மைகளும் இருக்குது, தீமைகளும் இருக்குது. அப்போ எந்தெந்த ராசி அன்பர்களுக்கு நன்மைகளை கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயத்தில் நன்மைகள் தீமைகள் இருக்குன்றதான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி இரவு உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்திற்கு ராகு பகவான் பெயர்ச்சியாக போகிறார். ஐந்தாம் இடத்திற்கு kethu பகவான் பெயர்ச்சியாகிறார். இந்த ராகு கேதுக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சர்ப்பம், அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ராகு அப்படின்னா அது ஒரு பாம்பு, அது வந்து கருநீல பாம்பு அப்படின்னு சொல்லுவோம். அதேமாதிரி kethu அப்படின்னு சொல்லக்கூடியது செம்பாம்பு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த இரண்டு பாம்புகள் நகரக்கூடிய, அதுவும் முக்கியமாக இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு பதினோராம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இந்த ராகு பகவான் வரார். ஐந்தாம் இடத்துல kethu பகவான் வரார். வாழ்க்கையில் பட்ட துன்பங்களுக்கு, அதாவது பார்த்திங்கன்னா மேஷ ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப தைரியமாக வீரியமாக எதையும் செய்ய முடியும், எதையும் சாதிக்க முடியும், நம்மளால் முடியாது எதுவுமே கிடையாது அப்படிலாம் இருந்தால் கூட கடந்த ஒரு இரண்டரை ஆண்டுகளாக அப்படியே அலசி கசக்கி எடுத்துருக்கும். வாழ்க்கையில் இவ்வளவு கஷ்டமாக, இவ்வளோ பிரச்சனையாக, எல்லா பிரச்சனையும் எனக்கு மட்டுமே வருதே, வேறு யாருக்கும் பிரச்சனையே இல்லையா அப்படின்ட்டு கேட்கக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்கும். எதில் எடுத்தாலும் பிரச்சனை, எதில் எடுத்தாலும் சண்டை. அதுவும் முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த திருமணம் சார்ந்த விஷயங்களை அதிகமான பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் இந்த மேஷராசி என்பது. திருமணத்தில் பிரிவினை, திருமணத்தில் சண்டை சச்சரவு, எதுக்கு எடுத்தாலும் ஒரு சண்டை. மனைவி மேஷராசி சார், அதனால் வாழ்க்கையே போச்சு சார். கணவர் மேஷராசி சார், அவர் அவர் அவரால் எனக்கு நிறைய அசிங்கங்கள் அவமானங்கள் நடந்துச்சு வாழ்க்கையில், இனிமேலாம் சேர்ந்து வாழ முடியாதுன்னு சொன்னவங்க நிறைய பேர் இருக்காங்க.
அதே போல் பிரச்சனை போய்கிட்டு தான் சார் இருக்குது, தீர்க்கறதுக்கான முயற்சிகள் பண்ணுறேன் சார் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதெல்லாம் காரணம் கிரக சூழ்நிலை தான். உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ராகு பகவான், ஆறாம் இடத்துல kethu பகவான். அப்போ அந்த ஆறாம் இடத்துல kethu பகவான் வாழ்க்கையை ஒரு ஒரு அது முக்கியமாக திருமண வாழ்க்கையை ரொம்ப கஷ்டப்படுத்தியிருப்பார். அந்த மாதிரி இருந்தவங்களுக்கு ஒரு விமோச்சனத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியை தான் அந்த சர்ப்ப பயிற்சியாக இருக்கும், ராகு kethu பயிற்சியாக இருக்க போகுது. அந்த விமோச்சனம் சொல்லக்கூடியது பிரிந்து வாழ்ந்தவர்கள் சேரக்கூடிய வாய்ப்பு, சேர்ந்தே வாழ முடியாது, டைவர்ஸ் கிடைச்சா போதும் சார்னு சொல்லக்கூடியவர்களுக்கு டைவர்ஸு, புதிதாக திருமணம் செய்யக்கூடியவர்களுக்கு புதியதாக திருமண வாய்ப்புகள். அது மட்டும் இல்லாமல் இந்த பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு ராகு என்ன பண்ணுன்னா மன மகிழ்ச்சியோட ஒரு மனைவியை ஒரு கணவனை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பை கண்டிப்பாக கொடுக்கும். அதான் ரொம்ப சிறப்பு இது. அப்போ அந்த மன மகிழ்ச்சி எப்போ வரும்? ஒரு பிடித்த மனைவி, ஒரு பிடித்த வரனை, ஒரு பிடித்த ஆணை, ஒரு பிடித்த பெண்ணை திருமணம் செய்யும்போது வரும். அந்த மாதிரி ஒரு பிடித்த திருமணம் செய்வதற்கான வாய்ப்புகளை இந்த ராகு பகவான் கொடுப்பார். அதே போல் திருமணமானது ஒரு வகையில் இருந்தால் கூட குழந்தை இல்லை, குழந்தைகளால் பிரச்சனை. நிறைய மேஷராசி என்பவர்களுக்கு குழந்தைங்களால் ஒன்று கடன் வந்திருக்கும், இல்லை குழந்தைங்களால் ஒரு அவமானத்தை சந்திக்காதவர்கள் யாருமே கிடையாது. கடந்த ரெண்டரை வருஷத்தில் இது நடந்திருக்கும். சார் ஆமாம் சார், என் பையனால் அசிங்கப்பட்டேன், என் பொண்ணால் அசிங்கப்பட்டேன் அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க. என் பொண்ணு சரியாக வாழல, என் பையன் சரியாக வாழல, என் பையன் கடனில் மாட்டிக்கிட்டான், என் பையன் வந்து ட்ரக் அடிக்ட் ஆகிட்டான், ஆல்கோஹாலுக்கு அடிக்ட் ஆகிட்டான், இல்லை ஏதோ ஒரு பிரச்சனையை பண்ணிட்டான். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய சந்திச்சிருப்பீங்க. அந்த மாதிரி சந்தித்தவர்களுக்கு இந்த ragu kethu peyarchi அந்த குழந்தைங்களால் ஏற்பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு நிவர்த்தி கொடுக்கும். குழந்தைங்களும் நல்லா இருப்பாங்க, கவலைப்படாதீங்க. அவங்களுடைய மனம் நிலை மாறும். அவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு விமோச்சனத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக அந்த ragu kethu peyarchi இருக்கும். அதே போல் வேலை சம்பந்தமான பிரச்சனைகள் நிறைய மேஷராசி என்பவர்களுக்குன்னா வேலை போயிருக்கு சார், நான் பாட்டு ஒரு இடத்துல வேலை பார்த்துருந்தேன் சார், நான் கொஞ்சம் அதிகமாக தான் பேசுவேன், கொஞ்சம் சண்டை போடுவேன், பட் இருந்தாலும் பெரிய பிரச்சனைலாம் வராது. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு மேனேஜர் வந்தார், அவருக்கும் எனக்கும் தகராறு ஆகிடுச்சு, வேலையை விட வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு, இல்லை வேலையை விட்டு அமுச்சிட்டாங்க. ஏதாவது ஒரு வகையில் வேலையை இழந்தவர்கள் இந்த மேஷராசி என்பவர்கள். அந்த வேலை பறி போனதுனால வாழ்க்கையில் நான் எவ்வளோ ஒரு ஜெய்ஜாண்டிக்காக இருந்தனோ, எவ்வளோ ஒரு கௌரவத்தோடு இருந்தனோ, எல்லாமே போச்சு சார். யாரும் மதிக்க மாட்றாங்க சார், வீட்டில் அம்மா மதிக்க மாட்றாங்க, அப்பா மதிக்க மாட்றாங்க, கூட பிறந்தவங்க மதிக்க மாட்றாங்க. அப்போ வேலை பார்த்தா தான் மதிப்பா சார், சம்பாதிச்சாதான் மதிப்பா அப்படின்ற ஒரு எண்ணங்கள்லாம் உங்களுக்குள்ள நிறைய தாழ்வு மனப்பானம்லாம் வந்திருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ராகு பெயர்ச்சி நல்ல இடத்துல வேலை வாய்ப்புகள் கொடுக்கும். ஏன்னா லாபஸ்தானத்தில் ராகு, முதல்ல அதை தெரிஞ்சுங்க.
அந்த லாபஸ்தானத்தில் ராகு இருக்கும்போது பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும், நல்ல இடத்துல நல்ல சம்பளம் கிடைக்கும். அதுதான் ரொம்ப விசேஷம் அதில். அதே போல் நிறைய பேருக்கு வெளிநாடு வாய்ப்புகளை தேடி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் எதுன்னா ராகு தான். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. வெளிநாட்டில் இருக்கவங்களாம் ரொம்ப ஜாலியாக இருக்கலாம், கவலையப்படாதீங்க. வெளிநாட்டில் எவ்வளோ பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க, எவ்வளோ கஷ்டங்களை சந்திச்சிருப்பீங்க. நிறைய பேர் வெளிநாடு முயற்சி பண்ணி கிடைக்காம போயிருக்கும். கடைசி நேரத்தில் வீசா கூட நிறைய பேருக்கு இன்டர்வியூலாம் போயிட்டு கிடைக்காம போயிருக்கும். அது படிப்புக்காக, வேலைக்காக, ஏதோ ஒரு ஒரு ஃபாரின் ட்ரிப்பு போனால் கூட போகணும்னு நினச்சா கூட கிடச்சிருக்காது. அந்த மாதிரி இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ வரக்கூடிய காலகட்டத்தில் வெளிநாடு போய் செல்வதற்கு, வெளிநாட்டில் வேலை பார்ப்பதற்கான யோகத்தை கொடுக்க போகிறார். நீ ஒன்றும் இல்லை, உங்கள் ஹஸ்பண்ட் அங்கே இருக்கார், நீங்கள் போகலாம்னு நினச்சா கூட வீசா ரிஜெக்ட் ஆகிருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள்லாம் கடந்த காலகட்டத்தில் நடந்திருக்கும். வெளிநாட்டில் இருந்தவங்களாம் நிறைய பிரச்சனைகளும் சந்திச்சிங்க. வேலை போயிருக்கும், வேலையில் பிரச்சனை, அங்கே ஏதாவது ஒரு ஃபினான்ஷியல் லாக் ஆகிருக்கும். நான் முதல்ல சொன்ன மாதிரி குழந்தைகளால் அங்கே ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்திருக்கும். நம்ம இந்தியா விட்டு இந்தியா போயிடலான்னு சொன்னால் கூட போக முடியாத ஒரு சூழ்நிலாம் இருந்திருக்கும் சில பேருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ராகு பெயர்ச்சி அந்த பிரச்சனையிலேருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்க போகுது. ரொம்ப முக்கியமாக என்னென்னு கேட்டிங்கன்னா, மேஷ ராசி அன்பர்கள் மாதிரி தொழில் யாருமே செய்ய முடியாது. அந்த அளவுக்கு தொழிலில் உத்வேகத்துடன் ரொம்ப ஆக்டிவாக அவங்களால முடியாது ஒன்றுமே கிடையாதுன்னு அப்படின்னு செஞ்சுட்டு இருந்தவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா இப்போ வாழ்க்கையில் முடியாது மட்டும்தான் நினச்சிட்ருக்கு. கடந்த ஒரு ரெண்டரை வருஷமாக எதை செஞ்சாலும் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது சார், எங்கே போனாலும் ஒரு பிரச்சனை, எங்கே போனாலும் ஒரு தலைவலி, எங்கே போனாலும் ஒரு தொந்தரவு, எனக்கு கடன் அதிகமாகிடுச்சு, எனக்கு வந்து தொழிலில் பணம் வராமல் போயிடுச்சு, பணம் வர வேண்டியது இருக்குது வரல, அதனால் என்னால் கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த ராகு பெயர்ச்சி மிகப்பெரிய ஒரு பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய, பண மழையை பொழியக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்கும். ஏன்னா இந்த ராகு அப்படின்னு சொல்லுது பிரம்மாண்டம். இந்த ராகு அதுவும் இல்லாமல் கும்பராசிகளை வராரு, அது மேஷ ராசிக்கு பதினோராம் இடம், லாபஸ்தானத்தில் ராகு. நல்லா நான் வச்சுக்கோங்க, இந்த லாபஸ்தானத்தில் ராகு வரும்போது நினச்சது எல்லாத்தையும் கொடுப்பாரு. நீங்கள் என்னென்னலாம் எதிர்பார்க்குறீங்களோ எல்லாத்தையும் கொடுப்பாரு. ஆனால் அதில் ஒரு கேர்ஃபுல்லாக இருக்கணும். நினச்சதெல்லாம் கொடுப்பாருன்னும் போது சில நேரங்களில் கடனும் வரும். அப்போ அந்த கடன் வாங்கி தொழில் பண்ணலாமா, கடன் வாங்கி பிஸ்னஸ் பண்ணலாமான்னு மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கு. அதில் தான் மாட்டுவாங்க நிறைய பேர். இந்த ராகு என்ன பண்ணுன்னா ஒரு பிரம்மாண்டத்தையும் ஒரு ஒரு என்ன சொல்ற இயற்கைக்கு மாறான ஒரு விஷயத்தையும் கொடுத்து மாட்ட வச்சிடும். எல்லாத்தையும் கொடுத்து கடைசியாக அப்படியே லாக் பண்ணிட்டு போயிடும். அந்த மாதிரி ஒரு விஷயத்தையும் இந்த ராகு செய்யும். அப்போ தொழிலில் இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக நிதானமாக உங்களுடைய பிஸ்னஸை பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும். அதெல்லாம் பயப்படவே பயப்படாதீங்க, நிறைய சம்பாதிப்பீங்க. ஆனால் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதில் அந்த பணம் எப்படி வந்துச்சு, கணக்கு இருக்கா இல்லையா, அதேமாதிரி கடன் வாங்குனீங்கன்னா கடனை திருப்பி கொடுத்துட்டே வாங்க.
கடன் கிடைக்குதுன்னு நினச்சிக்கிட்டு நிறைய இடத்துல இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு மாட்டிக்காதீங்க. அந்த பெயர்ச்சி ஆகும்போது என்ன பண்ணுவோம், மாட்ட வச்சுட்டு போயிடுவார். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழிலில் நிறைய லாபம் வரும். அதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். நிறைய பேர் நிறைய தொழில் செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் எக்ஸ்போர்ட் வாய்ப்பு வரும். நிறைய பேருக்கு இம்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வரும். நிறைய பேர் சொத்து வாங்குறதுக்கான வாய்ப்பு வரும். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை அந்த ராகு கொடுப்பார். அதேமாதிரி உடல்நிலை பாதிக்கப்பட்ட மேஷராசி என்பவர்களுக்கு அந்த உடல் நலத்திலிருந்து வெளியில் வரக்கூடிய, அந்த உடல்நிலை சார்ந்த விஷயங்கள்லேருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு அமைப்பையும் இந்த ராகு கொடுப்பார். அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கேன்சராக இருந்தால் கூட அதில் குணமாகக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ராகு கொடுக்கும். அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு என்ன செய்யலாம் என்ன பண்ணக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. நிறைய பேருக்கு அந்த தசாபுத்தியில் தான் மாட்டுறாங்க. மேஷராசி என்பவர்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய இந்த karthigai யில் பிறந்தவங்களுக்கு இந்த ராகு திசை பெரிய பிரச்சனையை கொடுத்துருக்கும். அதே போல் பூராடத்தில் பிறந்தவங்களுக்கு சந்திர திசையோ செவ்வாய் திசையோ மிகப்பெரிய பாதிப்பு கொடுத்துருக்கும். ashwini இல் பிறந்தவங்க இன்னும் கடன்லேயே இருக்காங்க. அவங்களாம் அவங்க சுயஜாதத்தை பார்த்துட்டு பண்ணுறது சிறப்பு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப் ஜாதகம் வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திக்கிட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகளில் பிருகுநாடி jothidam, வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி.